வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட். சூரிய ஆளை காணோம், வெளியே போயிட்டுருக்கான், எங்கள் ஊருக்கு போயிருக்கான். கூப்பிடுங்க. அம்மாடி
நாளைக்கு
இருக்கியா? நீ என் ஊருக்கு போயிருக்கேன்னு நினச்சேன் நான். போ போ, வணக்கம் சொல்லு. இந்த மாதிரி முருகா முருகா அப்பா நகத்தை போட்டான் என் காலை. அப்பா
டாடா டாடா.
கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோன்றவில்லை,
வணக்கம். அப்பப்பா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி
அம்மாடி ஆ
நைட்டி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு
ம் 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 என்ன கொசு அது?
லட்டு
கொசு இருக்கு சூரி, கொசு ஓடுது பாரு காதில், இங்கே ஓடுது அங்கே ஓடுது.
லட்டு கொய்யாப்பழம்
முடி வெட்டு நிறைய ஆயிடுச்சு.
மாப்பழம் அப்பளம் வடை பாயசம் தோசை அப்பளம் வடை முக்கக்காய் முக்கக்காய் கத்திக்காய் மாங்காய் தேங்காய் தேங்காய் மாங்காய் புள்ளி சாப்பாடு அச்சம்ம சாப்பாடு புகழ் புகழ் வடை
ம்
புண்டா தோசை முக்கக்காய் கத்திக்காய் முறுக்கு பேனு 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 மாப்பழம் அன்னாச்சி பழம் கேசாய் கேசாய் கேத்தாய் பழம் கேத்த பழம் கத்திக்காய் மாங்காய் முக்கக்காய் முறுக்கு மாங்காய் தேங்காய். ஆ
அப்பா முடிச்சிட்டேன். Right, okay okay. என்னதான் பட்டு ஒன்று மீசை வளரும், இல்லை தாடி வளரும், புருவத்தில் கூட முடி வளரும் நீட் நீட்டாக. போன வாரம் தான் கட் பண்ணோம் புருவத்தில். இங்கே பாருங்கள், கொஞ்சம் விட்டா அப்படியே கண்ணை வந்து போகணும் நல்லா.
அதான் ஹெரிடிட்டின்னுவாங்க இல்லையா, எங்கள் அப்பா மாதிரி முடி இவனுக்கு திக்கா. எங்கனாச்சும் முடி கொட்டிச்சு இவனுக்கு பாருங்கள் இவ்வளோ திக்கா முடிய காமி முடிய காமி எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். ஸோ அப்புறம் மண்டபம் என்ன இருக்கும், மண்ணு தான் அந்த மாதிரி திக்காக வரும்.
ನಿಮ್ಮಣ್ಣು ನಿಮ್ಮಣ್ಣು
ஏ உணதான் மண் இருக்குது. ஆமாம். அப்புறம் வந்து இது என்னமோ சொல்ல நினச்சேன். இன்றைக்கி வந்து ப்ரோக்ராம் எனக்கு வந்து கும்மிடி பூண்டி, கும்மிடி பூண்டியிலேருந்து எலாவூர், எலாவூர் போகிற வழியில் வந்து ஐயோ ஐயோ மாங்கோடு, சின்ன மாங்கோடு பெரிய மாங்கோடு இருக்கான். அதில் இன்றைக்கி சின்ன மாங்கோடில் ப்ரோக்ராம். போன மாதம் பெரிய மாங்கோடில் ப்ரோக்ராம். போன மாதம் ஃபுல்லாக வேலைங்க, வேலை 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 வேலைன்னு ஓட்டேன், கரெக்டாக இருந்துச்சு. இந்த இந்த மாதம் வந்து இன்னையோட வேலை முடியுது எனக்கு.
ಓಡು
அப்புறம் வந்து அவ்வளோ வேலை இது வரைக்கும் டேட் எதுவும் வரல, ஃப்ரீயாக தான் இருக்கேன். உங்கள் வீட்டு நிகழ்ச்சி எதனா கூப்பிடுங்க கண்டிப்பாக. ஒரு சிறப்பாக சிம்பிள் பட்ஜெட்டில் அழகாக ஒரு ரிசப்ஷனோ பர்த்டே ஃபங்க்ஷனோ பண்ணித்தரோம், ஓகேங்களா? ஏன்னா இனிமேட்டு ஒன்றும் கிடையாது, கோயில் திருவிழா எதுவும் கிடையாது. புரட்டாசி மாதம், புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி அவ்வளோதான். புரட்டாசி பெஞ்சாப்பியும் காஞ்சாக்காயும் அந்த மாதிரி போட்டு பாரு. கிளியர் கண்ணு கிளியர் தெரியுது பாரு. கேமரா கேமரா போட்டு பாரு, போடு. ம்
ಪವ ಕಮ್ಮಿ
கிளியராக தெரியுதா?
ಪವ ಪವ ಕಮ್ಮಿ ಪವ ಮೀನ್.
பவர் ஜாஸ்தி இருக்கா
ಹ್ಞೂ
தெரியுதா? அப்புறம் வந்து ஒரு ரெண்டு நாளாக வந்து சோஷியல் மீடியா நாய்களை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க.
ನ ಕಲ್ಲತ್ತ
ஆ ஆ இப்போ இப்போ இதோ power power glass power glass. நீங்கள் என்னங்க சொல்கிறீங்க? நம்ம காளியாத்தை பற்றி நான் பேசினேன். நான் வந்து என்னை கேட்டிருந்தாங்க உங்க நாய் பிடிக்குமான்ட்டு. நான் டாக் லவர்ஸும் கிடையாது, டாக் ஹேட்டர்ஸும் கிடையாது. நம்ம ரோடு நடந்து போகிறோம், எதிர்க்கும் ஆள் நடந்து போகிறாங்க, நம்ம பாட்டு போகிறோம், அந்த ஆளை பார்த்துட்டு அப்படியே நான் போகிறோம். அதுவும் அந்த பாலை பிடிக்கணும்னு அந்த ஆள் பிடிக்கணும்னு சொல்லணும். அது மாதிரி நாய் நிறைய பார்ப்பேன் நான். என் பாட்டு என் வேலையை பார்த்து நான் போயிட்டு இருப்பேன். நான் வந்து பூனை ரொம்ப பிடிக்கும் எனக்கு, நாயும் பிடிக்கும். பட் நாய் வளர்க்க முடியாது நம்மளால். ஏன்னா வீட்டில் நாய் வளர்த்தா வீடெல்லாம் முடியாகும், அதெல்லாம் கொஞ்சம் இருக்கும், நம்ம மெயின்டைன் பண்ண முடியாது. அது அது ஒன்று, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ என்ன கேட்குறாங்க, உன் நாய் பிடிக்குமா பிடிக்காதான்ட்டு. அதான் சொன்னேன், நாய் எனக்கு பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது, பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. அது பாட்டு அது வேலையை பார்த்துட்டு இருக்கு, ஒன்றும் இல்லை. டெய்லி நான் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வர்றதுக்கு நைட்டு பன்னெண்டரை ஒன்றரை ரெண்டரை. எனக்கு பெரிய ஒரு பயம் வந்து நாய் தான்.
ನಾ ಎಟು ಬಾತಂ
தெருத்தி வரணும் பாருங்கள் வண்டியில். நான் வரப்போ மணி ரெண்டு இருக்கும். ஒன்று ஒரு மணிக்குள்ள வந்தால் மக்கள் நடமாட்டம் இருக்கும். காலை மூணு நாலு மணிக்கு மேலே மக்கள் நடமாட்டம் இருக்கும்.
ನಾ
நான் ஒரு ரெண்டு மணி அப்போ வந்து
ನಾ ಎಟು ಬಾತಂ வாடுறோம்
ஆ டூ பாத்ரூம் போயிடுவாங்க. ஆ நான் டூ பாத்ரூம் போய்ட்டோம். ஆமாம், அது வந்து நம்மளுக்கு வேண்டாம், அந்த டாபிக் வேண்டாம்.
நாயம் வேணாம்.
ஆனால் உயிர் விட்டுருக்காங்க நாய் மேலே வந்து உயிர் வச்சுருந்த ஆளுங்களும் இருக்கிறாங்க, டாக் லவ்வர்ஸ். அந்த அளவுக்கு லவ்வர்ஸ் எல்லாம் கிடையாது. ஏதோ பிஸ்கட் வாங்கி போடுவேன் கடைக்கு போனால், தடவெல்லாம் மாட்டேன். ஒன்றும் இல்லை. என்ன ஆச்சுன்னா, எங்கள் தெருவில் மொனை கடை, இந்த நடந்து போகிற கடையில் நின்றுருந்தேன்.
நின்றுட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு ஒரு ஆறு ஏழு மாதம் முன்னாடி, ஆறு ஏழு மாதமாக ஒரு வருஷம் கிட்டே இருக்கும், என் பையனுடைய மேரேஜ் டைம், ஆமாம் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் மேரேஜ் டைமில் கடையில் போய் மேரேஜ் கடையில் போயிட்டு என்னமோ வாங்கின மோன கடையில் முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் வாங்கிட்டு இருக்கேன். ஒரு நாய் வந்துச்சு, நல்லா வாட்ட சட்டமாக வந்துச்சு அந்த நாய். அது பார்க்கறதுக்கு வீட்டு நாய் மாதிரி தான் இருந்துச்சு. நான் கிட்ட வந்துச்சு, அது பாட்டு கடைக்கு சொல்லி நான் பேசினே இருந்தேன். மோந்து பார்த்துச்சு. நான் ஷார்ட்ஸ் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் போட்டுருந்தேன், இங்கே மோந்து பார்த்துச்சு. சரி, அது எப்போ மோந்து பார்க்குமா சொல்லிச்சுருந்தேன். லபக்குன்னு கடிச்சிருமா என் காலை. மோந்து பார்த்து போயின்னு பார்த்தா அது என்ன நினச்சி தெரியல, எப்படியோ மோந்து பார்த்து லபக்குன்னு கடிச்சு விட்டுச்சு. கடிச்சு அந்த இடத்துல ரத்தம் வர ஆரம்பிச்சிச்சு, லைட்டாக லைட்டாக ரத்தம் வர ஆரம்பிச்சிச்சு. ஆ பல்லு பட்டுடுச்சு. நான் ஐயோ என்ன நான் சும்மா இது எந்த வீட்டு நாய் சொல்லிட்டு நான் நான் ஒரு வீட்டில் நான் அந்த பேக்கரி பக்கத்தில் துளசி பேக்கரின்னு இருக்கும், அந்த அந்த பக்கத்தில் அந்த நாயை வளர்த்தவங்க நான் பார்த்துருக்கேன். நேராக அந்த நாய் வளர்த்த வீட்டுக்கு யார் வீடு நாய், யார் நாய், யார் நாய் கேட்டு போயினே இருந்தேன். கேட்டு போயிருப்போ இந்த வீட்டில் அந்த நாய் இது சொந்தக்காரங்க. நேராக போன கதவை தட்டினா வந்தாங்க. ஏம்மா உங்கள் வீட்டில் நாய் எங்கம்மான்னு கேட்டேன். எங்கள் நாயே இல்லைண்ணா. நான் பார்த்துருக்கோம் உங்கள் கேட்டை நாய் இருந்திருக்க மாட்டேன். இல்லை நான் பார்க்கல. இந்த மாதிரி உங்கள் வீட்டு கேட்டை உள்ள பார்த்த நாய் என்னை வந்து கடிச்சிச்சுமா, இங்கே பாருமா ரத்தம் வருதுமா சொன்னேன். ஐயா எனக்கு தெரியாதுங்க, அது எந்த எந்த நாயின்னு தெரியாது அது அப்படியே சொல்லிட்டாங்க. ஆனால் அது அவங்க வீட்டு நாய் தான் நல்லா தெரியும், அங்கே இருக்குன்னு தெரியும். அம்மா நான் ப்ளூ கிராஸில் பிடிச்சி கொடுத்துருவோம்மா நாய் என்ன, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க போங்க ஒரு டமால் கதவு சாப்பிட்டாங்க. எனக்கு இந்த இடத்துல பட்டுச்சிங்களா, இப்போ எப்படி கீர்னா எப்படி வலிக்கும், இப்போ கம்பி கீர்னா எப்படி வலிக்கும், அந்த மாதிரி சுறு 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 சுறுன்னு இருந்துச்சு. சரி சொல்லிட்டு எங்கள் சேஷாத்ரி டாக்டர்னு ஒருத்தர்கிட்ட போனேன். அவர்கிட்ட போனால், சார் ரொம்ப லைட்டாக தான் சார் ரத்தம் வந்துச்சு, ரொம்ப லைட்டாக ரத்தம் வந்துச்சு, ஆனால் சுறு சுறுன்னு இருக்கா சார்னு. வேக்சினேஷன் போகணுன்ட்டாங்க. என்னத்த சவுண்டு? மூணு இன்ஜெக்ஷன் மோட்டர், மூணு இன்ஜெக்ஷன், இது மாதம் ஒன்று, அடுத்த மாதம் ஒன்று, அடுத்த மாதம் ஒன்று.
மோட்டா மோட்டா யா
நீங்கள் சைதாப்பேட்டை இரு, அது ஒன்றும் ஆகாது.
யா
சைதாப்பேட்டையில் இருக்கிற ஒரு நாய் கடி ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே போய் போட்டுங்க. நாங்கள் அங்கே போனால் லைன் நிற்கும், கூட்டம் இருக்கும் சொன்னால் சரி நம்ம பக்கத்தில் பொன் மளிகை சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல், அங்கே போயிட்டு மாதம் மாதம் இன்ஜெக்ஷன் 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 போட்டுருந்தேன். சும்மா அது மூணாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு கிட்ட ஆச்சு. சிவனேன்னு கத்திரிக்காய் முருங்கை வாங்கியிருந்தேன். அது எதுவும் மெசேஜ் வருது, ஒவ்வொன்று கடிக்கும் வந்து. ஸோ நாய் எப்போ என்ன பண்ணுன்னு தெரியாது. அதுக்கோசம் நாய்னா நம்மளுக்கு பயம்தான். ஒரு டாக்டர் வந்து சொல்லியிருந்தாரு, ரோட்டில் இருக்க நாய்ஸுக்கெல்லாம் மேக்ஸிமம் கடிச்சா ரேபிஸ் தான் வரும்ட்டு. உலகத்திலேயே அதிகமாக நாய்கள் இருக்கிறது இந்தியாவில். அதிகமாக ரேபிஸ் இருக்கிற பாப்புலேஷன் ஃபஸ்ட்டு இருக்கிறது நம்ம இந்தியாவில் தான். ஸோ அதுக்கோசரம் அந்த தடை பண்ணோம் அது பண்ணோன்னு இருந்தாங்க. அதான் சொன்ன முந்தா நேற்று வந்து ப்ரோக்ராம் போயிட்டு நான் வந்தேன், ஏரிக்கரை வழியாக வந்தேன்.
பாப்பா மோட்டா
ஆ இருக்குடா ஒன்றும் ஆகாது. ஏரிக்கரை வழியாக அது டேங்கில் ரொம்பிட்டு இருக்கும் பைக்கு வந்துட்டு இருக்கிறப்போ தூரத்தில் ரெண்டு நாயை பார்த்தேன். நைட்டு ஒரு பன்னெண்டரை ஒரு மணி இருக்கும். ரோட்டில் யாருமே கிடையாது. ஏரிக்கரை ரோடு, வேளச்சேரி ஏரி, சங்கீதா ஹோட்டல் பக்கம் காலியாக இருக்கும். வந்துனே இருந்தேன். வந்து கொஞ்சம் ஸ்பீடாக நைட் காலியாக இருக்கும் ஸ்பீடாக நூறு அங்கே ரெண்டு நாயை பார்த்து நான் ஸ்லோ பண்ணிட்டேன். வேகம் போனால் திருத்தும், அது கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு முதல்ல போனேன்.
பின்னாடி இருக்கிற நாய் ஏதோ ஊ அவ்வளோதான். அங்கே இருக்க நாய் வள வளன்னு கத்த ஆரம்பிச்சிச்சு. ஆட்டோ கீழே குப்பத்தில் கடகடன்னு வர ஆரம்பிச்சு. ஏன்னா ஃபுல் பயந்துட்டேன். இத்தனை ஸ்லோ தான் போகிறேன். அது ரெண்டு காலையும் தூக்கி மேலே வச்சுட்டு இப்படி டர்ன்னு ஓட்டின போனேன். தெத்துதுங்க பாருங்க, ஒரு ஏழு எட்டு நாய் தெத்தி வந்துச்சு என்ன. முறுக்கவும் முடியல ரொம்ப. நான் ஏய் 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 சொன்னே வந்துட்டு நாய் விட்டுச்சு என்ன. ஒரு ஏழு எட்டு நாய் அப்படியே கும்பலாக வந்துச்சு. எனக்கு ஒரு கையெல்லாம் கிடு கிடு கிடுன்னு பதட்டம் ஆயிடுச்சு. திக்கு திக்கு திக்குன்னு ஆரம்பிச்சு. வண்டியில் வந்தால் எனக்கு நடந்து வந்தால் அவங்க கதி என்ன இருக்கும்? ஸோ இது என்னன்னா ஒரு பெரிய பயம்னா நாய் பெருகிடுச்சு. நைட்டில் ப திருடன் கூட பயம் இல்லை போ. நைட்டு வரப்போ ராபரி பண்ணுறவங்க கூட இப்போ சிசிடிவி கேமரா அங்கங்கே இருக்குன்னு சொல்லி பயப்படுவான். நம்ம எதிர்த்து போராடலாம், ஆனால் நாய்கிட்ட போராட முடியாது. அந்த ஒரு பயம்தான். அதுக்கோசம் நாய் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ல வரல, நாய் பிடிக்கும்னு சொல்ல வரல, நான் நியூட்ரலாக தான் இருக்கேன். இதை பற்றி கமெண்ட்டை நீங்களே சொல்லுங்கள், இது ரைட்டாக தப்பான்ட்டு.
பாபு ஃபோன் கெமரனே
ஆ கேமரா இருக்குது, ரோட்டில் கேமரா இருக்குது. சிவனே இருந்தேன், அது கத்தி விட்டுச்சு. அதுதான் நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்தோம்னா, அதை கெட்ட நேரமாக இருந்தால் ஒட்டகத்தை மீறினா நாய் கடிக்கும்.
புத்தி கிமராச
அதே நல்ல நேரமாக இருந்தால் நாய் வாய் மேலே காய வச்சு அமுலாவும் நாய் நம்மளை கடிக்காது. இதுதான், வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில. நீ டேட் சொல்லு, நான் மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு வரேன். டேட் நான் ஆ ஆ
உண்டு பொம்து உண்டாயிர எடப்பத்தஞ்சு எடப்பத்தஞ்சு சிவ்வா சிவ்வா உண்டு பொம்து உண்டாயிர எடப்பத்தஞ்சு உண்டு பொம்து உண்டாயிர எடப்பத்தொம்பது உண்டாயிர எடப்பத்தஞ்சு உண்டு உண்டு பொம்து உண்டாயிர எடப்பத்தஞ்சு சிவ்வா சிவ்வா.
ஆ சரி, பேசிட்டு பேசிட்டு இருக்கியா?
ஆ
நான் எங்கே போகலாம் சொல்லு? மிளகாத்தூள் கடை, குழம்பு குழம்பு மிளகாத்தூள்,
மிளகுத்தூள்,
சாம்பார் தூள், சாம்பார் தூள் வச்சுன்னு சொல்லிக்கிறாங்க.
சாம்பார் தூள்.
ரெண்டு நாள் குழம்பு தூள் செஞ்சுட்டு வந்தேன். இப்போ கடை வந்து திறந்துருக்கானான்னு தெரில, போய் பார்த்துட்டு கொஞ்சம் பாத்ரூம் போறியா? பாய் சொல்லு. பாய் பாய்.
பி ஒன்றும் நல்ல பைய வெள்ளி பத்தி
ஆ சொல்லு. ஆ அங்கே உடஞ்சிச்சேன். அதை சொல்லி அவன் ஒன்றும் மேட்ரு கிடையாது. இது இது கொஞ்சம் வந்து சுண்ணாம்பு கைண்டி இருந்துச்சு, நான் பெயிண்ட் அடிச்சிருக்கேன்.
கெல்ல வந்து மழை வந்து
ஆ ரைட், ஓகே. அதே மாதிரி மேலேயும் அடிச்சிருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் பெரிய விஷயம் உனக்கு.
பத்தி கடற கடற.
ம் சரி, பாய் சொல்லு.
பாய்.
ம்
ஐயா டோ டோ வாங்க.
வரோம் வரோம் வரோம். அது மிளகாத்தூள் போய்ட்டு சாம்பார் தூள் இன்றைக்கி சிஸ்டர் ஒருத்தன் கேட்டு நான் போய் அரைச்சின்னு வரணும், போயிட்டு வந்துடுறேன்.